11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 96.02% தேர்ச்சியுடன் கோவை மாவட்டம் முதலிடத்தை பிடித்துள்ளது. 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு கோவை, ஈரோடு, திருப்பூர், விருதுநகர், அரியலூர் ஆகிய மாவட்டங்கள் முதல் 5 இடங்களை பிடித்திருக்கின்றன. அதன்படி கோவை மாவட்டம் 96.02%, ஈரோடு மாவட்டம் 95.56%, திருப்பூர் மாவட்டம் 95.23% தேர்ச்சி பெற்றிருக்கின்றன. விருதுநகர் மாவட்டம் 95.06%, அரியலூர் மாவட்டம் 94.96% தேர்ச்சி பெற்றிருக்கின்றன. இதேபோல 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் திருப்பத்தூர், மயிலாடுதுறை, கள்ளக்குறிச்சி, திருவள்ளூர், வேலூர் ஆகிய மாவட்டங்கள் கடைசி 5 இடங்களில் பின்தங்கியிருக்கின்றன. திருப்பத்தூர் மாவட்டம் 86.88%, மயிலாடுதுறை மாவட்டம் 86.39%, கள்ளக்குறிச்சி மாவட்டம் 86% தேர்ச்சி அடைந்திருக்கின்றன. திருவள்ளூர் மாவட்டத்தில் 85.54% மாணாக்கர்கள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். 81.40% தேர்ச்சியுடன் தமிழ்நாட்டிலேயே வேலூர் மாவட்டம் கடைசி இடத்தில் உள்ளது. பாடங்களை பொறுத்த அளவில் கணினி அறிவியல் பாடத்தில் மிக அதிக அளவாக 99.39% மாணாக்கர்கள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். அதற்கடுத்தபடியாக உயிரியல் பாடத்தில் 98.25% மாணாக்கர்கள் தேர்ச்சி அடைந்துள்ளனர். இயற்பியல் பாடத்தில் 97.23% மாணவ மாணவிகள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். தாவரவியல் பாடத்தில் தான் மிக குறைவாக 91.88% மாணாக்கர்கள் தேர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். கணினி அறிவியல் பாடத்தில் மிக அதிக அளவாக 3432 மாணாக்கர்கள் 100க்கு 100 மதிப்பெண்கள் பெற்றுள்ளனர். அதற்கு அடுத்தபடியாக கணித பாடத்தில் 779 பேரும், பொருளியல் பாடத்தில் 741 பேரும் 100% மதிப்பெண்கள் பெற்றுள்ளனர். தமிழ் பாடத்தில் 8 பேரும், ஆங்கில பாடத்தில் 13 பேரும், தாவரவியலில் இரண்டே இரண்டு பேரும் 100க்கு 100 மதிப்பெண்கள் பெற்று சாதனை படைத்திருக்கிறார்கள்.